வாழ்வோம். அதான் ஆரம்பத்துலதான் இருந்து கர்மம் ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னோம். தலையில இருந்து ஆரம்பிக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், காக்கா நீங்க போகும்போது டப்புன்னு வந்து தலையில ஒரு கொட்டு கொட்டுச்சின்னு வைங்களேன், கர்மம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். காக்கா தலையில கொட்டக்கூடாது. கொட்டுச்சுன்னா சனி பிடிச்சிச்சுன்னு அர்த்தம். கவனமா இருக்கணும். காக்கா இருந்ததுன்னா முதல்ல அதுக்கு ஏதாவது போட்டு அதை திசை திருப்பிக்கிட்டு அப்புறம் நீங்க போகணும். காக்கா கூட்டமா இருந்ததுன்னா போகக்கூடாது. அது என்ன செய்யுதுன்னா ஒண்ணும் செய்யாது. அப்படி போகும்போதே ஒரு கொட்டு கொட்டும். சில நேரம் அந்த சிறகுனால உங்க மூஞ்சி அப்படி ஒரு தட்டு தட்டிட்டு போவோம். அவ்வளவுதான். என்னென்ன பிரச்சனை வருதுன்னா சொல்ல முடியாது. உயிர் போற பிரச்சனை கூட வரலாம். இதெல்லாம் அறிகுறி. தலையில இருந்து ஆரம்பிக்கும். நீங்க பாருங்க, சாதாரணமாகவே உங்களுக்கு எனக்கு அப்பப்ப தலை வலிக்குது, இந்த ஒத்த சைட்ல வலிக்குது, ஏன் வலிக்குதுன்னு தெரியல, வந்து வந்து போயிருது. அது சும்மா வரல, சொல்லிட்டு சொல்லிட்டு போகுது. தம்பியே உடம்ப பாத்துக்கப்பா, ஆஹ் பின்னாடி வர்றாங்க, கூட்டத்தோட குடும்பத்தோட வர்றாங்க, வந்துட்டாங்கன்னா என்னென்ன வலின்னு சொல்ல முடியாது. கண்ணுல ஐல ப்ராப்ளம் வரும், காதுல ப்ராப்ளம் வரும், நோஸ்ல ப்ராப்ளம் வரும், தொண்டையில ப்ராப்ளம் வரும், ஹார்ட்ல ப்ராப்ளம் வரும். தலைவலி தான். ஏன்னா எல்லாமே வலிகள் எல்லாம் அதெல்லாம் தாங்கிட்டு இருக்குது. அந்த நரம்புகள் புடைக்கிற பொழுது அந்த நரம்பு தாங்க முடியாத போது பெயின் வரும். அது நார்மலாக இருந்ததுன்னா பெயின் இருக்காது. நல்லா சிந்திக்கணும். தலைவலியை சும்மா விட்டுறக்கூடாது. தலைவலி சும்மா வருமா? நமக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உங்க வீட்டுக்கு உங்களுக்கு பிடிக்காதவங்க வந்திருக்காங்கன்னு வைங்களேன், உடனே அப்படியே தலை பாற மாதிரி இருக்கும், கண் இருன்ற மாதிரி இருக்கும். பேசாம ரூம்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருப்பீங்க. ஒன்னும் சண்டை போட்டிருக்க மாட்டீங்க, பேசியிருக்க மாட்டீங்க. அவங்கள பார்த்த உடனே ஒரு அலர்ஜி, தலைவலியே தான் வரும். சில நேரத்துல இந்த பாடிக்கு பாடி அலர்ட்னஸ் உண்டு. நீங்க ஏதாவது உணவு வாங்கியிருக்கீங்க, ஏதாவது ட்ரெஸ்ஸை பாக்குறீங்க, எங்கேயாவது போகணும்னு சொல்றாங்க, உடனே பாடி சொல்லும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு அலறும். அந்த அலறல் தான் தலைவலியா. தலைவலியோடெல்லாம் டூர் போகக்கூடாது, யார் கூடயும் பழகக்கூடாது, யார் கூடயும் பேசக்கூடாது. தலை வலிக்கா போய் படுத்துருங்க. தலைவலிக்கு அமைதியா தியானம் பண்ண ஆரம்பிங்க, ஆட்டோமேட்டிக்கா போ. அப்போ நீங்க சிந்திக்கலாம், ஏன் தலைவலி வந்தது? சும்மா வராது தலைவலி, சும்மா வராது. அதனுடைய டெப்த் வந்து மாறும். தலைவலியுடைய டெப்த் நீங்க ஆய்ந்து பார்த்தா தெரியும். அதெல்லாம் headache is not a simple சொல்லுவாங்கல்ல, பெரிய தலைவலியா இருக்குதுப்பா, யாரா பிடிக்கல, கடங்காரன் விரட்டுறான், சொந்தக்கா பகையா இருக்கிறாங்கன்னா நமக்கு தலைவேதனை கொடுக்குறாங்கன்னு சொல்லுவோம். தலைவலி வந்துடும் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தலைவலி வந்தா உடனேயே அதை சிந்திச்சு அந்த எண்ணங்களை கிளியர் பண்ணணும். அதை வச்சுக்கிட்டே நம்ம அலைஞ்சோம்னு வச்சுங்களேன்.